உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன் இரக்கத்தை கொண்டு, உன் மன்னிப்பை கொண்டு எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இன்றைய வருடம் யா ஹஜ் செய்த அனைத்து ஹாஜிகளையும் பொருந்திக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். போன வருடம், அதற்கு முந்தைய வருடம் யா அல்லாஹ் இதுவரைக்கும் செய்த ஹாஜிகள் அனைவரையும் உன் பொருத்தத்தை கொண்டு பொருந்தி ஹஜ்ஜை புதுப்பித்து கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ், ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். நீ மன்னிக்கக்கூடிய அரசன் யா அல்லாஹ். நீ எங்களை தண்டிக்க மாட்டாய் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். தாயின் கருவறையில் இருந்து நாங்கள் கபருக்கு உள் சென்றும் நாளை மறுமையில் சந்தித்து ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தில் எங்களை அழகுபடுத்தி அமர வைக்கக்கூடிய ரப்பே, உன்னை நம்பி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவத்தின் காரணமாக நல்லதை தடுத்து விடாதே யா அல்லாஹ்.